இந்த தேசிய ஊரக வேலை உறுதி திட்டம் இன்னைக்கு இந்தியாவிலேயே கிராமப்புற மக்களுக்கு அரசின் மூலமாக வேலை வழங்கக்கூடிய ஒரே ஒரு திட்டம் இந்த 100 நாள் வேலை திட்டம் என்று சொல்லக்கூடியதுதான். இதை 150 நாட்களாக ஆக்க வேண்டும், 400 ரூபாயாக கூலியை உயர்த்த வேண்டும் என்றெல்லாம் இந்திய பாராளுமன்ற நிலைக்குழு மத்திய அரசாங்கத்துக்கு பரிந்துரை செய்திருக்கிறது. ஆனால் இப்போ என்ன நிலைமைன்னா, தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே செய்த வேலைக்கு தர வேண்டிய 3796 கோடி ரூபாய் பாக்கிய மத்திய அரசு தராமல் வேலை செய்த மக்களுடைய வயிற்றில் அடிக்கக்கூடிய காரியத்தில் அவங்க ஈடுபட்டு இருக்காங்க. யாராவது கூலியை கொடுக்காம மாதக்கணக்காக இப்படி பாக்கி வச்சு மக்களை பட்டினி போடுகிற இந்த அரசாங்கத்தை என்னன்னு சொல்றது? ஆகவே உடனடியாக இந்த கிராமப்புற மக்களுக்கான இந்த வேலை உறுதி திட்டத்திற்கு வழங்க வேண்டிய கூலி பாக்கி 3796 கோடி ரூபாய் உடனடியாக வழங்க வேண்டும். ஏற்கனவே பாராளுமன்ற நிலைக்குழு பரிந்துரைத்திருக்கிற அடிப்படையில் வேலை நாட்களுடைய எண்ணிக்கை உயர்த்துவது, அதற்கேற்ப நிதி ஒதுக்கீட்டை அதிகரிப்பது, வேலை செய்யக்கூடிய நாட்களுக்கான கூலியை அதிகரிப்பது போன்ற தொடர் நடவடிக்கைகளை மத்திய அரசாங்கம் எடுக்க வேண்டும் நாம் வற்புறுத்த விரும்புகிறோம்.